ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் அன்னைக்கு எடுத்த வீடியோ இது. அன்றைக்கான விலாக் தான் இது. காலையில் பார்த்தீங்கன்னா ஏஞ்சி நல்லா மழை பெஞ்சிட்டே வேறு இருக்குது. காலையிலே ஏஞ்சி குளிச்சு பூஜை சாமான்லாம் எடுத்து வச்சு எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். குத்து விளக்கு எல்லாமே நான் எடுத்து வந்து எல்லாத்தையும் வாஷ் பண்ணியிருந்தேன். அகல் விளக்கு நான் இந்த வாட்டி எதுவும் வாங்கலை. போன வருஷம்லாம் ஏற்றிட்டு எடுத்து வச்சிருந்த விளக்கே தான் வந்து எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்து கவுத்து வச்சுருக்கேன் கழுவிட்டு. சரி, குங்க ஒரு மூணு மணிக்கு மேலே தான் காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு மதியம் மூணு மணிக்காக தான் ஸ்டார்ட் பண்ணேன். மழை பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. செம சில்லுன்னு இருந்தது. தண்ணியில் கூட கை வைக்க முடியல. கொஞ்சம் கோல்டு வேறு, தொண்டை சரியில்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒன்று ஒன்றா வந்து நான் மஞ்சள் குங்குமம் வந்து வச்சிட்டு இருந்தேன். நான் என் பையனை வச்சுட்டு எப்பட்றா விளக்கு ஏற்றுறதே நினச்சிட்டு வச்சுட்டே இருந்தேன். ஏன்னா அவன் சும்மாவே இல்லை, இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு என்னை அந்த பொட்டு கூட வைக்க விடலை சாமிக்கு. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நான் வச்சுட்டு இருந்தேன். பின்னாடி நின்றுட்டு ஒரே சேட்டை பண்ணிகிட்டே இருந்தான். அவனை வச்சு நீ எப்படி விளக்கு ஏற்ற போகணும்னு நினச்சின்னு பயந்துகிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுமே வேறு வந்துட்டார் கரெக்டாக விளக்கு ஏற்றும் போது. அதனால் எனக்கு நல்லவேளை அப்பாடா நிம்மதியாக இருந்துச்சு. மஞ்சள் குங்குமம்லாம் வந்து வச்சிட்ருக்கேன் எல்லாத்துக்கும். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் இந்த வடை பாயாசம் அந்த மாதிரிலாம் வந்து எதுவும் செய்யலை. எங்கள் மாமியார் வந்து எல்லாமே செஞ்சாங்க. அவங்க வந்து அங்கே சாப்பிட்டுக்கங்க, நீ விளக்கு மட்டும் ஏற்றுன்னு சொல்லி சொன்னாங்களா. சரி, அதனால் வந்து நான் விளக்கு வரைக்கும் மட்டும் வெத்தலை பாக்கு பழம் வச்சு அது வரைக்கும் சிம்பிளாக தான் சாமி கும்பிட்ருந்தேன். எனக்கு இதுக்கே ஒரு நாள் ஆயிடுச்சு. ஏன்னா பசங்களை வச்சுட்டு வந்து செய்ய முடியல. லீவ் வேறு விட்டாங்களா, பசங்களையும் வச்சு சமாளிச்சுட்டு வீட்லேயும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சரி, எல்லாத்தையும் ஒரு வழியாக நல்லபடியாக முடிச்சுட்டு விளக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் திரியெல்லாம் போட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றி வைக்கணும். வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா ஆறு மணிக்கா வந்து திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவாங்க. அது ஏற்றுனதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து சாமி கும்பிடுவேன். ஸோ அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா கோலம்லாம் போட்டு ஏதோ எனக்கு தெரிஞ்ச கோலத்தை போட்டிருக்கேன். கோலம்லாம் வந்து எனக்கு ரொம்ப போட வராது. ஏதோ ரெண்டு மூணு பூ கோலம் மாதிரி தான் அப்படி எனக்கு தெரிஞ்சதை போட்டிருக்கேன். போட்டுட்டு பூவெல்லாம் போட்டு டெக்கரேஷன்லாம் பண்ணி ரெடியாக எண்ணெயை ஊற்றி ரெடி பண்ணி எல்லாம் வச்சுருக்கேன். அதுக்குள்ளேயே பசங்க கூட கொஞ்ச நேரம் வந்து அவங்களுக்கும் நல்லா ட்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அவங்க கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா டிவி போட்டு விட்டுட்டேன் நான். அதில் வந்து டிவியில் வந்து திரு தீபம் ஏற்றும் போது அதில் இது பண்ணுவாங்க. ஸோ அந்த தீபத்தை பார்த்துட்டு தான் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்டுருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் சாரீ தான் கட்டியிருந்தேன். ரொம்ப சாரீலாம் எனக்கு கட்ட தெரியாது. சரி, ஏதோ ஒன்று ஃப்ளீட் கூட எடுக்கலை, அப்படியே சும்மா அப்படியே பின் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா விளக்கும் ஏற்றிட்டாங்க திருவண்ணாமலையில். இப்போ நானுமே வந்து வீட்டில் எல்லாமே விளக்கு ஏற்றி அங்கங்கே வந்து கோலம் பூவெல்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.